So சில மிஸ்கன்செப்ஷன்ஸ் இருக்குது. I don't have a dream. ரெண்டாவது என்ன சொல்றாங்க? I am old, it's late. Brother, இந்த பிரசங்கத்தை இப்ப சொல்லிவிட்டீங்களே, எனக்கு வயசு ஐம்பத்தாறு ஆயிடுச்சு, இனிமே இந்த பிரசங்கத்தை கேட்டு எனக்கு பிரயோஜனம் இல்லை, it's too late. அது மிஸ்கன்செப்ஷன், தவறான எண்ணம், தவறான நம்பிக்கை. மூணாவது, I have a dream but it is not that important. எனக்கு ஒரு கனவு இருக்குது, ஆனா அது அவ்வளவு முக்கியமானதா தெரியல, அது அவ்வளவு முக்கியமானதா தெரியல. நாலாவது, எனக்கு ஒரு கனவு இருக்குது, அந்த கனவு தேவன் செய்து முடிக்க வேண்டிய கனவு, நான் செய்ய வேண்டியதில்லை, தேவனே அதை நடத்திடுவாரு அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி நினைச்சீங்கன்னா அது தவறான எண்ணம் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்க. தவறான எண்ணம். ஸோ நான்கு மிஸ்கன்செப்ஷன். அப்போ முதல் மிஸ்கன்செப்ஷன் இதுதான் இன்னைக்கு நான் முக்கியமா உங்களுக்கு சொல்ல போறேன். I don't have a dream. நிறைய பேர்ட்ட நான் கேட்டிருக்கிறேன், உங்க கனவு என்ன? அதுதான் பிரதர் தெரியல, இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியல, எனக்கு உள்ளுக்குள்ள இருந்து ஒண்ணும் வரல. அல்லது மிஞ்சி மிஞ்சி போனா இத்தனை லட்சம் ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படின்னு பணத்துல வந்து முடிச்சிருவாங்க. அல்லது ஒரு ரெண்டு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், இதான் என் கனவு. கனவே இதுதான். பெரிய கனவுன்னு சொல்லி சொன்னா பிள்ளைங்களுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்கறதுன்றவாங்க. இதெல்லாம் கனவுகள் கிடையாது. இது வந்து உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் ஒன்றும் இல்லை. இதுல கனவுகளை எப்படி கண்டுபிடிக்கிறது நமக்கு தெரியணும். கனவுகள் இனிமே நீங்க போய் தேடி அதை இன்வென்ட் பண்ண வேண்டியதில்லை. எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்னு ஆண்டவர் சொல்றாரு, உன்னை குறித்து எனக்கு நினைவுகள் இருக்குது, நான் உன்னை நினைச்சிட்டு இருக்கிறேன், அது தீமைக்கானவைகள் அல்ல, நன்மைக்கு ஏதுவானவைகளா இருக்கிறது. அந்த எரேமியா கிட்ட தான் ஆண்டவர் சொன்னாரு, நீ பறக்கிறதுக்கு முன்னாலேயே உன்னை நான் தீர்க்கதரிசியா தேர்ந்தெடுத்துட்டேன். ஆண்டவர் தேர்ந்தெடுக்கிறாருன்னா பறக்கிறதுக்கு முன்னாலே தேர்ந்தெடுத்திருக்கிறார். அப்படிதான் நம்மளை வயர் பண்ணிருக்கிறார். நீங்க பிறந்த இடம், நீங்க பிறந்த கலரு, நீங்க பிறந்த உயரம், ஆஹ் இது எல்லாமே ஒரு நோக்கத்தோடு கூட உண்டாக்கப்பட்டது. அது உங்களுக்குள்ள இருக்குது. நீங்க கனவை தேட வேண்டியது இல்லை, அது நீங்க தவிச்சுக்கிட்டு இருக்குது உங்ககிட்ட வர்றதுக்கு. ஏன்னா அது உள்ளுக்குள்ள எப்படி பிரதர் எப்படி பிரதர் கனவை கண்டுபிடிக்கிறது? உங்க கனவு என்னவா இருக்க முடியும்? மோசேயுடைய அழைப்பு பாருங்க, பேர்னிங் புஷ்ல அந்த தீப்பிடிச்சு எரியும் போது மோசே போய் நிக்கிறான். ஆண்டவர் கூப்பிடுறாரு, நான் உன்னை ரட்சகனாக இந்த இஸ்ரவேல் ஜனங்களை மீட்கிறதுக்காக நான் உன்னை அனுப்புவேன் அப்படிங்கிறாரு. நாம நினைக்கிறோம், ச்சே இப்படி ஆண்டவர் நம்ம கிட்ட பேசினாருன்னா, மகனே எழுந்து இதை செய், மோசே மாதிரி முட்செடியில தேவன் பட்டார்னு வரணும், அல்லது பவுல் மாதிரி குதிரையில இருந்து கீழே தள்ளி அஹ் ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் அப்படி கேட்கணும். அப்படி கேட்டா பெரிய ஆவிக்குரியவங்க நினைச்சுக்கிறாங்க. தேவன் என்கிட்ட சத்தமா பேசினாரு, நான்லாம் யார்கிட்ட சத்தமா பேசுவேன்னா செவிடுங்கிட்ட தான் சத்தமா பேசுவேன். அன்பு நிற கண்ணை காமிச்சாலே போதும், அப்படி ஆஹ் அப்படின்னா போதும். நீங்களும் உங்க மனைவியும் ஒரு ஒரு விழாவில இருக்கிறீங்க, வெளியே போகணும், ஏய் கிளம்பு அப்படி கத்துவீங்களா? அல்ல அப்படி கண்ணை காமிச்சீங்கன்னா வந்துருவாங்களா? அப்படி வந்துட்டா நீங்க நல்லா வாழ்ந்திருக்கீங்கன்னு அர்த்தம். சில பேர் நல்லா வாழாதவங்க தான் இப்படி கண்ணை காமிச்சோன்னே என்ன இப்ப எதுக்கு வரணும், விளக்கமா கேட்டு தெளிவு பெற்ற பிறகு உங்க கூட வருவாங்க. அப்படின்னா நல்லா வாழலன்னு அர்த்தம். அப்ப பவுல் நல்லா வாழல, தேவனோட நல்லா வாழல, தேவனுக்கு எதிர்த்து போயிட்டு இருக்கிறான். அப்படி எதிர்த்து போயிட்டு இருக்கும்போது முள்ளில் உதைப்பது உனக்கு கடினமாம் அப்படின்னு என்ன அர்த்தம்? முள்ளில் உதைப்பதுன்னா இந்த குதிரை எல்லாம் ஓடும் போது யானைக்கு சொல்லுவாங்க அங்குசம்னு சொல்லுவாங்க. அது போல ஒரு ஒரு முள்ளு மாதிரி ஒரு கட்டை ஒண்ணு வச்சிருப்பாங்க. அந்த குதிரை வேற பக்கம் போச்சுன்னா அந்த கட்டையை வச்சு அழுத்துனாங்கன்னா இவங்க எங்க போற விரும்புறாங்களோ அங்க போகும். அதை எதிர்க்க முடியாது அந்த குதிரையால. சோ அதை அப்படியே அவன்கிட்ட பேசுறாரு, முள்ளில் உதைப்பது உனக்கு கடினமாம்னா நான் உன்னை நடத்துற வழியில இருந்து திரும்பி எதிர்த்து போறது உனக்கு கஷ்டம். இப்ப நீ போயிட்டு இருக்கிற டமால்னு எட்டி வாச்சி கீழே அவன் பொத்தால்னு விழுந்த பிறகு சொல்றாரு, நேர் தெருவுக்கு போ, இப்ப நீ போற தெரு சரி கிடையாது, நேர் தெருவுக்கு போப்பான்னு சொல்லி அனுப்புறாரு. சத்தமா ஆண்டவர்கிட்ட இருந்து சத்தம் கேட்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. அது எல்கேஜி ஸ்டூடெண்ட் பண்ற வேலை. தேவனோடு கூட நெருங்கி நடக்கிறவர்களுக்கு சத்தமா தேவன் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அப்படின்னா அவர் எத்தனையோ முறை உங்களுக்கு மெல்லமா பேசி உங்களுக்கு கேட்கல, இப்ப வேற வழியே இல்லை, உங்க மண்டையில போட்டு செவிடா அப்படின்னு கூப்பிட வேண்டியிருக்குது, அதனால அவர் சத்தமா பேசுறாருன்னு நினைச்சுக்கோங்க. பெரும் சத்தத்துல தேவன் இல்ல, தீர்க்கதரிசி எதிர்பார்த்துட்டு இருக்கிறான். பெரிய சத்தம் தேவன் இல்ல, இடி முழக்கம் தேவன் இல்ல, காற்றுல தேவன் இல்ல, மெல்லிய சத்தத்துல தேவன் இருந்தார். அவர் உங்களோட டெய்லி பேசுறார், நீங்க கவனிக்கல, அவ்வளவுதான். வெறும் பெரிய சத்தத்துக்காக கேட்டுட்டு இருக்கிறீங்க. சோ இந்த நாள்ல நல்லா விளங்கி கொள்ளுங்க, தரிசனங்கள் உங்களுக்காக காத்திருக்கிறது. அப்படி கூட நிறைய பேருக்கு என்ன எண்ணம்னா, ஊழியத்துக்கு தான் கூப்பிடுவார் போல் இருக்கு ஆண்டவரே, வேற எதுவும் சொல்ல மாட்டார் போல் இருக்கு, நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது வேலையை விட்டுட்டு ஊழியத்துக்கு வா அப்படின்னு கூப்பிடுறதுதான் கர்த்தர் வந்து பேசுவாரு அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. ஏன்னா பைபிள் ஒரு வசனம் இருக்குது, இவங்களுக்கு குழப்பத்தை தர்ற ஒரு வசனம். ஆஹ் இந்த கனமான ஊழியத்துக்கு தானா யாரும் ஏற்படுகிறதில்லை, இந்த கனமான ஊழியத்திற்கு தானா யாரும் ஏற்படுகிறதில்லை அப்படின்னு அழைப்பு பெறுவதற்காக காத்திருக்கிறாங்க. அழைப்பு பெறுவதற்காக. அந்த வசனம் இந்த நாம ஊழியத்துக்கு வர்றதுக்காக சொன்ன வசனம் கிடையாது. அங்க ஆரோனையும் இயேசுவையும் எபிரேய ஆக்கியோன் கம்பேர் பண்றாரு. ஆரோன் ஒரு பிரதான ஆசாரியன், இந்த கனமான ஊழியத்துக்கு தானா யாரும் ஏற்படுகிறது இல்லை, தேவன் தான் நியமிக்கணும். எதுக்கு? இந்த பிரதான ஆசாரியன் ஊழியத்துக்கு. அப்ப லேவி கோத்திரத்துல பிறக்காத யூத கோத்திரத்துல பிறந்த இயேசுவ இன்னைக்கு நீங்க பிரதான ஆசாரியன்னு சொன்னா நாங்க எப்படி ஏத்துக்க முடியும்னு கேட்கறவங்களுக்கு அவர் பதில் சொல்றாரு. எப்படி ஆரோன் தேவனால் ஏற்படுத்தப்பட்டானோ அது போல இயேசுவும் தேவனால் ஏற்படுத்தப்பட்டவர். அதுதான் அதனோட வசனத்தின் அர்த்தமே தவிர நாம எல்லாம் காத்திருக்கணும், தானா யாரும் இந்த ஊழியத்துக்கு ஏற்படுகிறது இல்ல. அதனாலதான் ஊழியக்காரங்க யாரை பார்த்தாலும் இவங்க கர்த்தரால் ஏற்படுத்தப்பட்டவங்கன்னு பயம் நமக்கு வருது. ஏன்னா கர்த்தரால் ஏற்படுத்தப்பட்டதான் ஊழியத்துக்கு போக முடியும், கர்த்தரால் ஏற்படுத்தப்பட்டதான் நீங்க வக்கீல் ஆக முடியும், கர்த்தரால் ஏற்படுத்தப்பட்டதான் நீங்க வியாபாரி ஆக முடியும், கர்த்தரால் ஏற்படுத்தப்பட்டதான் நீங்க டீச்சர் ஆக முடியும். அப்படி யோசிச்சீங்கன்னா அந்த டீச்சர் வேலை உருப்பிடும். இல்ல சோத்து பொழப்புக்காக நான் வந்துருக்கிறேன் இந்த வேலைக்கு, கர்த்தருடைய வேலைன்றது ஊழியம் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. ஊழியமும் சோத்து பொழப்புக்காக செய்ய முடியும், உங்களுக்கு தெரியும் அதெல்லாம். நீங்க செய்யற வேலையும் சோத்து பொழப்புக்காக செய்ய முடியும். ஊழியத்தை ஊழியமா செய்கிறது போல, கர்த்தர் என்னை அழைத்திருக்கிறான்னு செய்யறது போல நீங்களும் உங்க உங்க வேலையை அப்படி செய்ய முடியும். நீங்க பாத்துறீங்களா? நீங்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போய் பாருங்க, அங்க நர்ஸ்ன்னு ஒருத்தர் வருவாங்க. சில பேருக்கு அவங்க வந்த பிறகுதான் வியாதி அதிகமாயிடும், அப்படி கத்துவாங்க. கூட வந்திருக்கவங்க மனுஷங்க மாதிரி ட்ரீட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க அதுக்காக அழைக்கப்படலை, அவங்களுக்கு வேலை கிடைச்சது. ஆனா சில பேரை பார்த்தா, ஓ இவங்கதான் நர்ஸா இருப்பாங்க, இதுதான் நர்ஸுன்னு தோணும். ஏன்னு சொன்னா அவங்க அதுக்கு அழைக்கப்பட்டவங்க. They are made for it. நம்ம நிறைய நேரத்துல பொழப்புக்காக வேலை தேடி போயிடுறோம். ஏன்னா நமக்கு இந்த ரெண்டு பிரிவு இருக்குது, ஆவிக்குரிய வாழ்க்கை, உலக பிரகாரமான வாழ்க்கை. அப்ப வாத்தியாரு, கடை வச்சிருக்கவங்க எல்லாம் யாரு? உலக பிரகாரமானவங்க. இந்த ஊழியம் செய்யறவங்க, மைக்கு பிடிச்சு பேசுறவங்க, வெள்ளை சட்டை போட்டவங்க, மீசை எடுத்தவங்க, அந்த மாதிரி கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க நம்ம கேட்டகிரியில. அவங்க கர்த்தரால் அழைக்கப்பட்டவங்க. இப்படி ரெண்டா பிரிச்சு வச்சுக்கிட்டோம். கர்த்தருடைய பார்வையில் அந்த பிரிவு இல்லை. அமெரிக்க தேசத்துல ஒரு ஊழியக்காரரு, அவங்க அப்பா இன்ஜினியரு, அதனால இவர் இன்ஜினியர் படிக்க வச்சாரு, கெமிக்கல் இன்ஜினியரா. ஒரு நல்ல ஒரு கம்பெனி மாதிரி ஒண்ணு வச்சு நல்ல பிசினஸ், நல்ல ப்ராஸ்பரிட்டி. திடீர்னு அவருக்கு ஒரு எண்ணம், இந்த உலகத்துக்காக நான் இப்படி வேலை செய்யறேனே, கடவுளுக்காக நான் ஏன் வேலை செய்யக்கூடாது அப்படின்ட்டு அந்த கம்பெனியெல்லாம் விட்டுட்டு நேரா ஊழியத்துக்கு வந்துட்டார். ஊழியத்துக்கு வந்ததுல இருந்து வறுமை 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 வறுமை, கஷ்டம் கஷ்டம் இருக்கு. அவரால் தாக்கு பிடிக்க முடியல. சோ மறுபடியுமா வேலைக்கு போனார். வேலைக்கு போய் டக்குன்னு ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணாரு. Success success success. ஒரு ஒரு ரெண்டு மூணு வருடம் கழித்த உடனே சரி இனிமே நாம ஊழியத்துக்கு போகலாம், ஓரளவுக்கு பணம் சம்பாதிச்சிட்டோம், ஊழியத்துக்கு போகலாம். ஊழியத்துக்கு வந்தா ஊழியத்துல பயங்கர நஷ்டம், பயங்கர அடி. அவர் ஊழியம் முடியல.
என்னடா இது, ஊழியத்துக்கு வந்தா கஷ்டமா இருக்குது, தொழிலுக்கு போனா நல்லா ஆயிடுதுன்னு மறுபடியும் தொழிலுக்கு போனார். தொழிலுக்கு போனா நல்லா ப்ராஸ்பரிட்டி. அப்போ ஒரு நாள் இவர் ஜெபம் பண்றாரு, ஆண்டவரே இந்த விஷயம் எனக்கு புரியல, என்ன நடக்குது அப்படின்ட்டு. அப்போ ஆண்டவர் அவர்கிட்ட பேசியிருக்கிறார். ஆண்டவர் பேசின வார்த்தை அவர் எழுதுனதை நான் அப்படியே உங்களுக்கு சொல்றேன். I Jesus want to be a chemical engineer through you. I Jesus want to be a chemical engineer through you. இயேசுவாகிய நான் உன் மூலமாக ஒரு கெமிக்கல் இன்ஜினியராக இந்த உலகத்தில் வாழ விரும்புகிறேன். அதனால்தான் நீ இதை செய்யும் போது வெற்றி அடைகிற. இது இது இந்த ஒரு விஷயம் நீங்க விளங்கினீங்கன்னா உங்க வாழ்க்கை புரட்சிகரமானதாக இருக்கும். எல்லாரும் ஊழியத்துக்கு வந்துடணும், எல்லாரும் பைபிள் எடுத்து பிரசங்கம் பண்ணிடணும். ஆஹ் அது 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 சில சமயம் சில பேர் வந்து அது தூரத்துல இருந்து பார்க்கும்போது ரொம்ப ஈஸி போல் இருக்குது, இவனுங்க நல்லா பெரிய பெரிய கார்ல போறாங்க, நிறைய பேர் இவங்களுக்கு காசு கொடுக்குறாங்க ஆஹ் அப்படி நினைச்சுக்கிறாங்க. எல்லாத்துலயும் இருக்கிறது போல இதுலயும் வெற்றி பெறுகிறவங்க இருக்கிறாங்க, இதுலயும் தோல்வி அடைகிறவங்க இருக்கிறாங்க. ஆஹ் எல்லா எல்லா வியாபாரத்துல இருக்கிறது போல, எல்லா தொழில இருக்கிறது போல, எல்லா சில நிறுவனங்கள் இருக்கிறது போல இதுல வெற்றி அடைகிறவங்க இருக்காங்க, தோல்வி அடைகிறவங்க இருக்காங்க. அது வேற சப்ஜெக்ட், நான் அதுக்குள்ள இப்ப போகல. ஆனா நீங்க புரிந்து கொள்ள வேண்டியது இதுதான். உங்க வேலைய இயேசுவே செய்யறது போல செய்யுங்க. நீங்க என்ன வேலை செய்யறீங்களோ அந்த வேலை. நீங்க டிரைவரா, இயேசு வண்டி ஓட்டுறாரா எப்படி ஓட்டுவார், எவ்வளவு கவனமா ஓட்டுவார், எவ்வளவு இந்த கூட வர்றவங்க எவ்வளவு பாதுகாப்பா உணர்வாங்க, இந்த கூட வர்றவங்க எவ்வளவு இன்பமா இருப்பாங்க. அந்த மாதிரி இயேசு, I Jesus want to be a driver through you, I Jesus want to be a teacher through you. இந்த வார்த்தை ஞாபகம் வச்சு. யோசேப்பு ஊழியம் செய்யல, யோசேப்பு ராஜாவானா, யோசேப்பு பிரதம மந்திரியானா. God want to rule Egypt through Joseph. அதான் முக்கியம். உங்களுக்கு கனவுகள் இல்லைன்னு இல்லை, கனவுகள் பிறக்கிறதுக்கு முன்னாலேயே ஆஹ் இருக்குது. கனவுகள் வந்து அங்க உள்ளவே இருக்குது. ஆனா நம்ம சில சமயத்துல அந்த கனவுகளுக்கு கஷ்டப்பட விரும்புறது இல்லை. நான் சொன்னா இல்லையா ஏற்கனவே, இந்த உலகத்தோட ஒத்து போக நம்ம விரும்புறோம். இந்த இஸ்ரவேல் ஜனங்க பாருங்க, ஆஹ் வைக்கோல் கொடுக்கல, செங்கல் அறுக்கணும், இதெல்லாம் பயங்கர கஷ்டப்படுத்தினாங்க அவங்கள. அவங்க வாழ்க்கையே கசப்பாயிடுச்சு. ஆனா வனாந்திரத்துல போகும்போது மோசேயை பார்த்து சொல்றாங்க, நாங்கள் இறைச்சி பாத்திரங்கள் அண்டையில் இருந்தோம், நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தோம், அவங்களுக்கு அடிமையா இருக்கிறோன்ற எண்ணம் வரல. இன்னைக்கு நாம முன்னேறாம போறதுக்கு காரணம் அதுதான். நமக்கு அடிமையா இருக்கிறோம், இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்றோமேன்ற எண்ணம் வரல. எப்படியோ அந்த வனாந்திரத்துல போகாம தப்பிச்சு இங்க சோறு கிடைக்குதே, இறைச்சி பாத்திரத்துக்கு பக்கத்துல உட்காந்துக்கிறோமே, ஞாயிற்றுக்கிழமையானா ஒரு கிலோ இறைச்சி எடுக்க முடியுது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அப்படின்ட்டு உட்கார்ந்துருக்கிறான்.
நம்ம அடிமைகளா இருக்கிறது தேவன் வெறுக்கிறார். இந்த ஒரு லைஃப் ஸ்டைல் நீங்க எதை சகித்துக் கொள்ளுகிறீர்களோ அதுல மாற்றத்தை பார்க்கவே முடியாது. நம்ம வீட்டு பக்கத்துல சாக்கடை ஓடும் பாருங்க, நம்ம ஊர்ல எல்லாம் நீங்க கவனிச்சிருக்கலாம். சாக்கடை ஓடும், சின்னதா ஓடும், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அப்புறம் அது கொஞ்சம் பெருசாகும், ஜம்ப் அடிச்சு போவோம். அப்படி ஒரு காலை வச்சு அப்படி ஜம்ப் அடிச்சு அப்படி போவோம். எப்ப போராட்டம் நடத்துவாங்க? எப்ப மக்கள்லாம் ஒண்ணு தரலுவாங்க? எப்ப அதை சகிக்க முடியாம போகுதோ, எப்ப அது அன்பேரபிள் ஆகுதோ, அப்போ இந்த இடத்துல ஒரு மாற்றம் தேவையே தேவை, கவுன்சிலர் போய் பார்க்கணும் அப்படின்னு எப்ப தோணுது? இதை இனி சகித்து கொள்ள முடியாது என்று தோணும் போது. நம்ம வாழ்க்கையில இன்னைக்கு ஏன் அப்படி இருக்கிறோம்னா, சகிச்சுக்கிறோம், அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிறோம். என்னைக்கு இந்த வாழ்க்கை என்னால இனிமே சகிக்க முடியாது, இப்படி நான் வாழ வேண்டிய ஆள் கிடையாது, எனக்குரிய வாழ்க்கை நான் இப்படியே செத்து போக கூடாது, நான் இந்த இந்த நிலைமையிலே நான் முடிஞ்சு போயிடக்கூடாது, நான் மாறி மாற்றத்தை பார்த்தே ஆகணும்னு என்னைக்கு தோணுதோ அன்னைக்கு வெளிச்சம் பிறக்க ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம்.